Chutney அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
கோடம்பாக்கம் பகுதி, கோடம்பாக்கத்தில் ரொம்ப முக்கியமான பகுதி இது. விஐபி வாழக்கூடிய பகுதி இது, சரிங்களா? இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த எண்டு டு எண்டு வரைக்குமே வந்துட்டு முழங்கால் அளவுக்கு தண்ணி போய்கிட்டு இருக்கு. நிர்வாகம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. கேட்டால் வந்துட்டு திராவிட மாடல் ஆட்சின்னு வேறு சொல்கிறாங்க. இப்படியே இருக்குது, இப்படி போய்கிட்டு இருக்குது. இவங்க ஆட்சியும் அதிகாரங்களும் அதிகாரிகளும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. கேட்டால் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிதி ஒதுக்கீடு பண்ணுறாங்க. என்ன நிதி ஒதுக்கீடு பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல. அந்த நிதியை வச்சு யாருக்கு போயிருக்காங்க? நிதி பூராமே நிதிகளுக்கு தான் போகுது. நிதின்னு பேர் வச்சவங்களுக்கு தான் நிதி போதே தவிர்த்து நிதி மக்களுக்கு போகலை. வடிகால் ரெடி பண்ணால் எதுக்கு சார் தண்ணி போகாமல் இருக்குது? வடிகால் வாரியம் என்ன வேலை பார்க்குது? போய் பாருங்கள், அந்த வடிகால் வாரியத்தோட லட்சணத்தை போய் பாருங்கள்.
டிட்வா புயல் தாக்கத்தால் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பெருமழை கொட்டி தீர்த்தது. இன்றும் பரவலாக மழை பெய்கிறது. சென்னை நகரின் பல இடங்கள் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் நிம்மதியை இழந்து தவிக்கின்றனர். மழை வெள்ளத்துக்கு கோடம்பாக்கம் ஏரியாவும் தப்பவில்லை. அதை சுற்றியிருக்கும் பகுதிகளும் வெள்ளத்தில் மிதக்கின்றன. திராவிட மாடல் ஆட்சியில ஒரு வேலையும் நடக்கல என்று ஆதங்கத்தை கொட்டிய மக்கள், ஓட்டு கேட்க வரதோடு சரி, அதுக்கப்புறம் யாரும் தெரு பக்கமே வரதில்லை என்றும் சாடினர்.
சென்னை மாநகர் பகுதியில் வந்து முக்கியமான பகுதியான அந்த கோடம்பாக்கம் பகுதியில் ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லுவாங்க ஒரு பகுதி சென்னையில் கோடம்பாக்கம் பகுதி. கோடம்பாக்கத்தில் ரொம்ப முக்கியமான பகுதி இது. விஐபி வாழக்கூடிய பகுதி இது, சரிங்களா? இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த எண்டு டு எண்டு வரைக்குமே வந்துட்டு முழங்கால் அளவுக்கு தண்ணி போய்கிட்டு இருக்குது. சென்னையினுடைய வந்து மாநகராட்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல, நிர்வாகம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல.
கேட்டால் வந்துட்டு திராவிட மாடல் ஆட்சின்னு வேறு சொல்கிறாங்க. நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் பாருங்கள், இப்போ பாருங்கள், ஒரு சின்ன பையன் வரா பாருங்கள். இப்போ நாளைக்கு இந்த குண்டும் குழியுமா இருக்குது.
ம்.
இதில் வந்துட்டு எங்கே வந்து இது கிடக்குன்னு தெரில, வாய்க்கால் பஞ்சு கிடக்குன்னு தெரில. இந்த பையன் நாளைக்கு ஏதாவது போய் மாட்டிக்கிட்டான் அந்த பாருங்கள், அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்க சார். அந்த பையன் சின்ன பையன் போகிறான். நாளைக்கு இந்த பையன் போய் ஏற்கனவே வந்துட்டு இந்த மாதிரி குழியில் வந்துட்டு பல குழந்தைகள் உள்ளே இறந்துருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சூளைமேட்டு பகுதியில் போன மழையில் வந்துட்டு பயங்கரமாக உள்ள ஒரு பையன் உள்ளே விழுந்து இறந்து போயிருக்கான்.
ம்.
அதுக்கே இன்னும் இந்த அரசாங்கம் பதில் சொல்லாமல் இருக்குது. திராவிட மாடல் ஆட்சி அரசு, சரிங்களா?
அப்புறம்
இப்படியே இருக்குது, இப்படி போய்கிட்டு இருக்குது. இவங்க ஆட்சியும் அதிகாரங்களும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. கேட்டால் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து 2026 இதுக்கு மக்கள் தான் பதில் சொல்லணும், சரிங்களா?
நிறைய நிதியெல்லாம் ஒதுக்கீடுன்னு சொல்லி பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. இது
நிதி ஒதுக்கீடு பண்ணுறாங்க, என்ன நிதி ஒதுக்கீடு பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல. அந்த நிதியை வச்சு யாருக்கு போயிருக்காங்க? நிதி பூராமே நிதிகளுக்கு தான் போகுது. நிதின்னு பேர் வச்சவங்களுக்கு தான் நிதி போதே தவிர்த்து நிதி மக்களுக்கு போகலை, சரிங்களா? நிதி நிதி நிதி, அந்த நிதி அப்படின்னு பேர் வச்சவங்களுக்கு தான் அந்த நிதி போகுதுன்னு நினைக்கிறேன் நான். அது என்னன்னு தெரியல. ஆனால் மக்களுக்கு நிதி போகல, சரிங்களா?
இது இப்போ இந்த சாக்கடை தண்ணிலாம் கலந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அது எங்கெங்கெல்லாம் வருது, எப்படி பார்த்தீங்களா?
சாக்கடை தண்ணி பகுதி முழுவதும் பகுதி மிக்ஸ் ஆகி போய்கிட்டு இருக்குது. நீங்கள் அந்த லெஃப்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சு தண்ணியை பூரா எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த தண்ணி வந்துட்டு மெட்ரோ வாட்டர் அந்த மிக்ஸ் ஆகி தான் போய்கிட்டு இருக்குது. நாளைக்கு வந்துட்டு தொற்று இது ஆகிறதுக்கு பயங்கரமாக இதாகிட்டு இருக்குது.
ம்.
நாளைக்கு வந்து கால்ரா எல்லா சின்ன பசங்களாம் இருக்காங்க. பயங்கரமாக வந்து தொற்று வந்து பரவுறதுக்கான சாத்தியம் நிறையா இருக்குது. இப்போ அடுத்து வந்து மெடிக்கல் கேம்பு நடத்தணுங்க கண்டிப்பான முறையில். இது முடிச்ச உடனே மெடிக்கல் கேம்பு இதோட சேர்த்து மெடிக்கல் கேம்பு நடத்திக்கிட்டே இருக்கணும். அது இல்லைன்னா மக்கள் ரொம்ப சஃபர் ஆவாங்க. மக்கள் வந்துட்டு திராவிட மாடல் ஆட்சியில் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிருப்தியாக தான் இருக்காங்க. ஏன்னா நடவடிக்கைகள் சரியில்லை. நடவடிக்கை தான் பாருங்கள், உங்கள் முன்னாடி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து சும்மா நான் பொய் சொல்லலை, நான் ரெக்கார்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா?
மழைநீர் வடிகால் ரெடி பண்ண இடத்துல கூட தண்ணி நிற்கிறதா சொல்கிறாங்க. அப்படி வேணால் பார்த்தீங்களா?
வடிகால் ரெடி பண்ணால் எதுக்கு சார் தண்ணி போகாமல் இருக்குது?
ஆ.
வடிகால் ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா தண்ணி போயிருக்கணும் நேரம். வடிகால் ரெடி பண்ணால் இப்போ நீங்கள் போய் லெஃப்ட்டு திரும்பினா பார்க்கணும், இந்த மாம்பழம் பாலம் அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி மோட்ரு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ. சரியா பண்ணலைன்னு சொல்ல வரீங்க.
அதுக்கு ப்ராப்பராக வடிகால் பண்ணாங்களா? வடிகால் வாரியம் என்ன வேலை பார்க்குது? போய் பாருங்கள், அந்த வடிகால் வாரியத்தோட லட்சணத்தை போய் பாருங்கள்.
இல்லை, சரியா பண்ணலைன்னு சொல்ல வரீங்க.
எதுவுமே பண்ணலையே, சரியாக பண்ணலைன்றா, எதுவுமே பண்ணலை. எல்லாம் ப்ராப்பராக பண்ணாங்கன்னா எல்லா வேலையும் சரியாக இருந்திருக்கும்.
எங்களுக்கு வேணாம் சொன்னீங்களா, அது மட்டும் சொல்லுங்கள் ஒரே நிமிஷம்.
ஆ,
ஆ, சொல்லுங்கள்.
எங்களுக்கு இந்த தண்ணி இல்லாத சுத்தம் பண்ணி விட்டாலே போதும்ப.
ஆ.
அது நாங்கள் எதனா வேணும்னா எங்களுக்கு வேணுன்றதை நாங்களே கூட கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கிக்குவோம். இந்த தண்ணியால் தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வேறு எதுவும் வேணான்றீங்க. தண்ணி
வேறு எதுவும் இந்த என்ன என்ன கொடுப்பாங்க இங்கே? எதுவுமே வந்து எட்டியே பார்க்க மாட்டாங்க. எங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னு நாங்கள் என்னப்பா எதிர்பார்க்க முடியும்?
எதுவும் எதுவும் வேணாம்.
எதையுமே எதிர்பார்க்க முடியாது. என்ன பண்ணு, எதனா எல்லா ஊருக்கும் கொடுத்து லாஸ்ட்டாக எங்கள் தெருவுக்கு வருவாங்க. எதனா ஒரு காசு 2000 3000 கொடுக்கறதுக்கு அதுதான் வருவாங்களே கோசம். வேறு எதுவும் ஒரு துண்டு மண்டம், ஒரு குழந்தைங்களுக்கு சாப்பாடு, அது எது ஒரு பாலு கீழு எதுவுமே எங்கள் தெருவுக்கு வராது.
எல்லாமே நாங்களே தான் வாங்கிக்கிறோம், நாங்களே தான் பார்த்துக்கணும்.
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ தண்ணி க்ளீன் பண்ணால் போதும், எதுவும் கொடுக்கலாம் கூட பரவாயில்லன்றீங்களா?
ஆமாம், தண்ணி கிளீன் பண்ணி விட்டாலே எங்களுக்கு போதுங்க.
சொல்லுங்கள். ஆ
அவங்க எதனா கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதனா ஒரு சாப்பாடு கொடுப்பாங்க, ஒரு பிஸ்கட் கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. கஷ்டப்படுறோம். நாங்கள் ஜென்மத்தை செருப்பாச்சு வீட்டு வேலை செய்கிறோம், 4 வீடு பார்த்து 10 பாத்திரம் தேய்க்கிறோம். அதை வச்சு நாங்கள் ஏதோ என் பிள்ளைங்கள குழந்தைங்கள குட்டிங்களை நாங்கள் காப்புந்து பண்ணிக்குவோம்.
ஆ
இந்த தண்ணியில் குழந்தைங்க நடக்க முடியாத, நாங்கள் போக முடியாத. இதை பாரு காலெல்லாம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு.
ஆ ஆ ஓ
இப்படிலாம் இருக்க சொல்ல நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? எங்களுக்கு இந்த தண்ணியை நாங்கள் எங்களால் க்ளீன் பண்ண முடியுமா? இதை நாங்கள் நடந்து தான் தண்ணியில் நீஞ்சிக்கிட்டு தான் போகிறோம். இந்த வேலைக்கு தான் கிளம்பிட்டேன். இந்த போய் இந்த தண்ணியில் திருப்பி தான் வரணும்.
ஆ
நான் திணிக்க அடிப்பாட்டை கால் ஒடிஞ்சுவேன்.
ஆ
இதில் தான் போய் வரோம். இந்த ஒருத்தர் கூட 2 நாளாக தண்ணி நிற்கிது. ஒரு காக்கா குருவி கூட இங்கே வந்து பார்த்ததும் கிடையாது. எப்போ தண்ணி நின்னாலும் இங்கே யாரும் வரமாட்டாங்க சார். தானாக நின்று கிடக்கும். அப்புறம் ஒரு 10 நாள் சென்று மிஷின் கொண்டு வச்சு எடுப்பாங்க. அது வரைக்கும் இந்த தண்ணியில் ஓடி தான் கிடக்கணும், ஓடி தான் கிடக்கணும். ஓட்டு கேட்க வரணுன்னா வருவாங்க. மீதி எதுக்கு எங்கள் தெருவுக்கு வரவே மாட்டாங்க. நாங்களாக தான் எல்லாத்தையும் சீர் பண்ணிக்கணும். தண்ணி நின்னாலும் எதனா வேணும்னாலும் நாங்களாக தான் எல்லாமே பண்ணிக்கணும். வேறு யாரும் இங்கே வந்து பார்க்க மாட்டாங்க, எதுவும் கேட்க மாட்டாங்க.
ம் ம் ஆ இந்த மாதிரி வர முடியாத இடத்துல சாப்பாடுலாம் கொடுக்குறேன்
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது 2 நாளாக தண்ணி நிற்கிது. ஒருத்தர் கூட இங்கே வந்து பார்த்தது கிடையாது, ஒன்றும் கொடுத்தது கிடையாது. என்றைக்குனா ஒரு நாளைக்கு யாருனா அது இப்படி வந்து புது அத்தி பூத்த மாரி கூட வருவான், ஹரிகிருஷ்ணன் கொண்டாந்து சோத்தை போட்டு ஓடுவான், அவ்வளோதான். வேறு யாரும் இங்கே வரவும் மாட்டாங்க, எதுவும் கொடுக்கவும் மாட்டாங்க எங்களுக்கு.
ஆ
ஒரு சாப்பாடோ ஒரு எதுனா கூட எங்கெங்கேயோ கொடுக்குறாங்களே, எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது.
வருஷம் வருஷம் தண்ணி நிற்குதுங்களா? இப்படி தான் இருக்குதுங்களா?
போன வருஷம் கிடையாது. போன வருஷம் மிஷின் வச்சு உடனே உடனே எடுத்துட்டாங்க, தண்ணி நிற்கல.
ஆ ஆ
இந்த வருஷம் நின்றுச்சு. போன 3வது வருஷம் செம தண்ணி, அப்படியே தான் கடந்தோம், வீட்டு உள்ளே தான் கடந்தோம்.
ஆ ஆ
ஆம்பளைங்க தான் போய் எதனா வாங்கின்னு வருவாங்க கடையில், அதை வச்சு சாப்பிட்டுக்குன்னு 3 நாள் உள்ளே தான் கடந்தோம். இங்கே இந்த தெருவுக்கு யாருமே வரமாட்டாங்க.
போட தண்ணி முட்டியோட தண்ணி அப்படி கஷ்டப்பட்டு லோடு போட்டுங்க வர்றோம் நாங்கள்.
ஆ
யாரும் ஒரு ககை குறிக்கணும் வந்து எட்டி பார்க்கல. ஓட்டு கேட்கணுன்னா வருவாங்க, மிச்சத்துக்கு அதுக்கு வந்து பார்க்க மாட்டாங்க. கஞ்சி தண்ணி இல்லாத எவ்வளோ தண்ணி உள்ளே பூரா தண்ணிங்க,
உள்ளே பூரா தண்ணி நின்றுது.
ஆ ஆ
உள்ளே பூரா தண்ணி மொண்டு மொண்டு ஊற்றிக்கணும்.
இன்னைக்கு தான் தண்ணி கொஞ்சம் வாங்கிது.
குழந்தைங்கள்லாம் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சுக்கணும் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா?
ஆ
யாருமே வந்து பார்க்கல. அந்த நிலமையில நாங்கள் கடைக்கு போகணும், ஒரு பால் வாங்கணும் இல்லாமல் ஒரு ஆம்பளைங்களா பிடிச்சி அனுப்பத்தாகுது. எவ்வளோ கஷ்டப்படுறோம் இந்த தண்ணியில். ஆமாம், எப்பவுமே மழை பெஞ்சா இப்படி தான் நிற்கும் தண்ணி, உள்ளே
அது ஒரு 10 வருஷமா அப்படிதான் இருக்குது.
ஆ
தண்ணி மழை பெய்யாதெல்லாம் அப்படிதான் நிற்கும்.
போயிடும். எல்லாம் கங்காஷ் தண்ணிலாம் பூரா உள்ளே போயிடும். அசிங்கமான தண்ணிலாம் உள்ளே போகும். பாம்பு பூசு எல்லாம் போவோம்.
சாக்கடை தண்ணிலாம்.
எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நாங்கள் உக்காந்துருக்கணும். கட்டில் மேலே ஏறி உட்காந்துருப்போம், சேர் போட்டுன்னு உட்காந்துருப்போம்.
அதே இப்போனா இந்த வருஷமா கரண்ட்டுனா இருக்குது.
கரண்ட்டு கூட இருக்காது இத்தனை வருஷமாக இப்படி தான்
இந்த வருஷமா கரண்ட்டு கூட
ஆ
பண்ணுவாங்க.
இருக்காது.
இந்த ஏரியாவில் கோடம்பாக்கத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து மழைநீர் பாதிப்பு இருக்குது? அதாவது வண்டி ஓட்ட முடியாத அளவுக்கு.
இல்லை, இங்கே நம்ம ரஜினிகாந்த் கல்யாண மண்டபம் பின்னாடி இந்த பராங்கசுபுரம், அக்பராபாத் ஸ்ட்ரீட்டு, அஜீஸ் நகர், இந்த இடம் ஃபுல்லாக ரங்கராஜபுரம் 1 2 ஃபுல்லாக எல்லா இடமும் தண்ணி தான் நிற்குது. ரங்கராஜபுரம் மெயின் ரோட்டில் ஃபுல்லாகவே பஸ்ஸே போக முடியாத அளவுக்கு தண்ணி நிற்கிது. இந்த பக்கம் பார்த்தா நுங்கம்பாக்கத்தில் வண்டியை ஓட்ட முடியல. வள்ளுவர் கோட்டம் தாண்டா வள்ளுவர் கோட்டம் பின்னாடி எல்லா தெருலையும் தண்ணி தான் இருக்குது. காமராஜபுரம், கக்கன் காலனி, வைகுண்டபுரம், மகாலிங்கபுரம் பின்னாடி காம்தார் நகர், ஆட்டோ ஓட்ட முடியல. ஆட்டோக்குள்ளே வரைக்கும் தண்ணி வருது.
திங்கக்கிழமை மணிக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். பசங்களை கூட ஏற்றிட்டு போக முடியல. பள்ளம் மேடு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. மெயின் ரோட்லேயே ஐயப்பன் கோயிலாண்டியே ஒரு பெரிய பள்ளம் இருக்குது, ஐஓபி பேங்க் பக்கத்தில். அதில் விட்டு என் வண்டியோட இதுவே உடஞ்சி போச்சு. பெட் ரப்பரே கட் ஆயிடுச்சு அன்றைக்கி பசங்களை வச்சுக்கிட்டு. நல்லா இருந்த ரோடு எல்லாம் போச்சு. இந்த 29 30 புயல் வருதுன்னு சொன்னாங்க. அன்றைக்கி வந்து பெருசாக தெரியல. திங்கக்கிழமை காலையிலேருந்து பெஞ்ச மழையில் இந்த வரைக்கும் நிற்கிற பாடு இல்லை. ரொம்ப மோசமாக இருக்குது சாலைகள்லாம். வண்டி ஓட்டவே முடியல. நிறைய பேர் ஆட்டோ ஆட்டோன்னு கத்துறாங்க, நம்மளும் ஏற்றுறோம், போக முடியல. தண்ணி எங்கேயுமே வடியல.
ஆனால் தண்ணி அந்த அளவுக்கு நிற்கலை, பெருசாக மழை பெய்யலன்னா சொல்கிறாங்க. மேயர் கூட சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க.
இல்லை, மழை நல்லா பெய்யுது. 4.5 வருஷமாக ஒரே வேலை தான் செஞ்சாங்க இந்த அரசாங்கம். இந்த காவா மழை நீருக்கு தான் வேலை முக்கியத்துவம் கொடுத்தாங்க. 4.5 வருஷமாக ஒரு வேலை நல்லா பார்த்தாங்க, இதான் பார்த்தாங்க. ஆனாலும் தண்ணி போல் ஏன்னு தெரில. எங்கே பார்த்தா இந்த வேலை தான் நடந்துட்டு இருந்தது. எங்கே பார்த்தா என்னப்பா அங்கே வேலை நடக்குது, அங்கே மழைநீர் காவா தோண்டியிருக்காங்கப்பா, புதுசாக கட்டுறாங்கப்பா. எல்லா ரோடும் டி நகரில், நுங்கம்பாக்கத்தில் எல்லா இடத்துலையும் அதை பண்ணாங்க. 1000 விளக்கு ஃபுல்லாகவே நல்லா பண்ணாங்க. ஆனாலும் தண்ணி போல் என்ன காரணம்னு தெரியல. கொஞ்சம் விரைஞ்சு நடவடிக்கை எடுத்தால் எங்கள் பழப்பு கொஞ்சம் நல்லா போகும்.
இப்போ
வண்டி ஓட்ட முடியல, பொதுமக்களுக்கும் எங்களால் உதவ முடியல. வராதுமா தண்ணி நிற்குதுமான்ற பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
எஃப்சி போடும்போது இந்த டேக்ஸ் அதெல்லாம் சேர்த்து வாங்குறாங்க, எல்லாத்துக்கும் ஃபைன் பண்ணுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி சூழ்நிலையை பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க?
தப்பு தான். எங்களோட வருமானத்தெல்லாம் எங்கே திரும்பி செலவு பண்ணுறாங்க, எதுக்கு செலவு பண்ணுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. இவ்வளோ வசூல் பண்ணுறாங்களுக்காண்டி மக்களுக்கு அது பயனாக போய் சேருதா இல்லையான்றது தெரியல. இல்லைன்னு தான் என் கண்ணில் தெரியுது. அது எங்ககிட்ட எவ்வளோ கோடி வசூல் பண்ணுறாங்க ஜிஎஸ்டின்ற முறையில். அந்த ஜிஎஸ்டிலாம் மக்கள் திரும்பி எப்படி தராங்கன்னா தரமாட்டுற மாதிரி தெரியல. ஒரு தரமான சாலையோ, தரமான ஒரு கல்வியோ, தரமான மருத்துவ சேவையோ எதுவுமே கிடையாது இந்த நாட்டில்.
இல்லை எஃப்சி வந்து
ஜிஎஸ்டி பல ஆயிரம் கோடி வசூல் பண்ணுறாங்க, பெருமையாக பேசுகிறாங்க நிர்மலா சீதாராமன், இத்தனை ஆயிரம் கோடி வசூலிச்சிருக்குன்னு. ஆனால் அந்த பணத்தை திருப்பி நல்லபடியாக மக்களுக்கு திரும்ப கொண்டு வர்றாங்களா? கொண்டு வரல. கல்வியும் இலவசம் கிடையாது, மருத்துவமும் இலவசம் கிடையாது. இங்கே எல்லாமே தரமான கல்வியாக தனியார் கிட்ட தான் போகணும். தரமான மருத்துவமாக அப்போலோ ஆஸ்பத்திரி, காவேரி அந்த மாதிரி தான் போகணும். எல்லாத்தையும் தனியார் கிட்ட கொடுக்குறாங்க. சாலை போடுறதுல, பராமரிக்கிறதுல, மின்சாரம் எல்லாமே தனியார் கிட்ட தான் இருக்குது. தனியார் தான் நல்லா கொடுப்பாங்கன்னு அரசாங்கம் எதுக்குன்னு தான் எனக்கு தெரியல. இவ்வளோ கோடி வசூல் பண்ணுறீங்க, நியாயமாக நடத்துறீங்க அரசாங்கம். எல்லாத்தையும் தனியார் தான் பண்ணணும்னா அப்போ தனியார்கிட்டே அரசாங்கத்தை கொடுத்துருங்க.
ம்
பிரதமர் தனியார் போட்டோம், முதலமைச்சர் 5 வருஷம் அவங்க கோடி சொன்னா அவங்ககிட்ட கொடுத்துட்டு போங்க. அவங்க தான் தரமாக கொடுப்பாங்க, கல்வி தரமாக அவங்க தான் கொடுப்பாங்க.
4 நாளாக நிற்கிது.
ஆ எப்படி தண்ணி எவ்வளோ இருந்துச்சு? எப்படி
முட்டிக்கு மேலே இருந்தது தண்ணி.
போக முடியுதா வேலைக்கு?
வேலைக்கு காலையில் நேற்றெல்லாம் நீஞ்சிக்கின்னு தான் போனோம்.
ஆ
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
எதனா நடவடிக்கை எதனா எடுத்தாங்களா? இங்கே வந்து தண்ணி இப்போ மோட்டர் போட்டு எடுக்குது,
அதெல்லாம் தெரியாதுப்பா, மோட்ரு போட்டு எடுக்கலை.
எடுக்கல, அப்படியே தான் இருக்குது.
ம்.
உங்கள் பேருமா?
என் பேர் ஜெயகோபி.
இருக்கு. ஓகே, நீங்கள் இப்போ போயிட்டு வரதுக்கெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஆ. டெய்லி இந்த 4 நாளாக முட்டிக்கு மேலே தண்ணி இருக்குது.
ஆ
நாங்களாம் எடுத்துக்கின்னு தான் போகிறோம். முந்தா நேற்றுக்கு ஃபுல்லாக இருந்தது நெடுக்க.
ஆ
இந்த 2 நாளாக கொஞ்சம் பாதி இறங்கியிருக்கு.
இறங்கியிருக்கு.
ஆமாம்.
எதனா நடவடிக்கை எடுத்து நம்ம தண்ணி மோட்டர் வச்சு எதனா எடுக்கிறாங்களா? யாருன்னா வந்து பார்த்தாங்களா?
ஆ இல்லை இல்லை, இதுதான் எடுக்கிறாங்க. நேற்று வண்டி வந்து நின்றுச்சு, எடுக்கலை. இது இன்றைக்கி தான் எடுக்கிறாங்க.
ஆ இன்னைக்கு தான் எடுக்கிறாங்க.
ஆ ஆ.
இது இப்போ தான் இந்த வருஷம் தான் வந்திருக்குங்களா இல்லை?
இது ஒரு 3 வருஷம் ஆகுது வந்து. இதே மாதிரி தண்ணி நின்று தண்ணி நின்று ஒரு 3 வருஷம் ஆகுது.
இல்லைம்மா. ஆ, வருஷம் வருஷம் நின்றுட்டு தான் இருக்கு.
ஆமாம், வருஷம் வருஷம். போன வருஷம் அவ்வளோ மழை இல்லை, ஆனால் தண்ணி இல்லை.
ஆ
அதுக்கு முன் வருஷம் இருந்தது தண்ணி.
ஆ ஆ.
அப்போ வந்து மோட்ரு எடுத்து அக்தராபாத் ரெண்டாவது தெருவில் எடுத்தாங்க, மோட்ரு போட்டு எடுத்தாங்க.
இப்போ மழைநீர் வடிகாலுக்காக நிறைய ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா?
ம்.
இங்கே பண்ணாங்களா?
ஆ, பண்ணாங்க. இதோ பண்ணாங்க.
பண்ணாங்க
இதோ போன மாதம் அந்த தெருவெல்லாம் பண்ணாங்க.
பண்ணாங்க பண்ணாங்க.
பெரிய பைப்பு போட்டு பண்ணாங்க.
ஆனால் மழை தண்ணி நிற்கிதே.
தண்ணி இதோ நிற்கிது, இப்போ நிற்கிது தான்.
இப்போ பண்ணியே இப்போ வேஸ்ட்டு தான்றீங்க.
ஆமாம், பண்ணி வேஸ்ட்டு தான் இல்லை. அது அந்த பாதி மட்டும் நல்லா இருக்குதுங்க. இதுக்கு என்னாண்ட கொஞ்சம் தண்ணி நிற்கிது, அவ்வளோதான்.
ஆ ஆ. இந்த ஏரியாவில் பண்ணலையா அப்படின்னா? இந்த இந்த
ஒன்றும் இங்கே பண்ணலை, அந்த சைடு பண்ணிக்கிறாங்க. அஞ்சு குடிச்சி பக்கம் பண்ணாங்க. போனோம்மா ஒன்றும் இந்த பக்கம் ஒன்றும் மழை வடி பண்ணல.
இன்னும் மழைநீர் வடிகால் பண்ண.
ஆனால் சேறு வாரினாங்க, ஒன்றும் அந்த அது மாதிரி போடலை.
ம் ம். ஆ,
நெடுக்கு மெயின் ரோட்டில் போட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த ரோட்டில் தண்ணி நிற்கிது.
போட்ட இடத்தெல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
போட்ட இடத்துலலாம் இப்போ தண்ணி போயிடுது, போயிடுது, மெயின் ரோட்டில் போயிடுது.
போயிட்டு தான் இருக்கு.
இந்த தெருவில் ஒன்றும் இது இல்லை, அவ்வளோதான்.
ஆ ஆ. இது இப்போ 4 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்,
இன்னும் இது மழைநீர் வடிகால் இன்னும் ரெடி பண்ணாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆ
ஒன்றும் இந்த பக்கம் ரெடி பண்ணல. இங்கே எப்போ பார்த்தாலும் தண்ணி நிற்கிது இந்த ரோட்டில். அதே மாதிரி அந்த ரோட்டில் பண்ணாங்க, ஆனால் தண்ணி அவ்வளோ பாடி ரோடு பட்டா ஸ்ட்ரீட்டு மட்டும் நிற்கிது, முட்டிக்கால் தண்ணி நிற்கிது.
ஆ ஆ. சரியாக பண்ணலைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
சரியாக பண்ண வாடுற மாதிரி தான் வாடுறாங்க, அது எப்படின்னு தெரியல. ஆமாம் ஆமாம், நின்று தான் இருக்குது தண்ணி, போகல, வேறு ஒன்றும் இல்லை.
நின்றுட்டு தான் இருக்குது. போக மாட்டேங்குது, போக மாட்டேங்குது.
ஆமாம், கஷ்டம்தான்.
உங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமே வயசானவங்க போயிட்டு.
நைட்டில் வேலைக்கு வர முடியல, எங்கன்னா பள்ளம் திறந்து வச்சா விழுந்துருவோன்னு சொல்லிட்டு நைட்டில் வேலை பண்ணுறவங்க வர வேணான்னு சொல்லிடுறாங்க.
ஆ. ம் ம்.
பகலில் வந்து எப்படியோ நீஞ்சிக்கின்னு வந்துடுறோம்.
சொல்ற தம்பி, மழை எப்படா பெஞ்சிட்டு இருக்கு? தண்ணி நிக்குதா இங்கெல்லாம்?
ஆமாம், எங்கள் தெருவில் நிறையா தண்ணி நிற்கிது. அதனால் நாங்கள் அன்றைக்கி வழுக்கி வச்சு விழுந்தோம். அதனால் நாங்கள் அந்த இது காவா போகிறதுக்கு நிறைய தண்ணி செத்தல் அடைச்சிக்கிட்டு நிறைய தண்ணி இருக்குது. அதனால் அன்றைக்கி தூக்கி பார்த்தோம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸுலாம். அப்போ என்ன பண்ணேன், நான் எல்லா தண்ணியும் எடுத்து ஊற்றினோம். அப்போ மழை பெஞ்சுது. அது தெரியாமல் காலை விட்டோம் போய். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் போய் நாங்கள் தான் திட்டு வாங்கினோம்.